வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் 2வது யூனிட்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஐவகை நில அமைப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பாடநூல் பக்க எண் 137 உள்ள நிலம் மற்றும் தமிழ்நாட்டின் நில அமைப்பு அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தியை வாசித்தோம்னா இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். நிலத்தின் பொதுவான இயற்கை கூறுகள் எத்தனை? எத்தனை அப்படின்னா 5. அடுத்து சங்க காலத்தில் தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருந்தன? மக்கள் செய்த தொழிலின் அடிப்படையில் நிலப்பகுதிகள் பிரிக்கப்பட்டிருந்தன. ஐவகை நில அமைப்புகளுள் நிலையான நில அமைப்புகள் எத்தனை? அவை யாவை? ஐவகை நில அமைப்புகளில் 4 தான் நிலையானவை. அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை நில அமைப்பு உருவாகும் விதத்தை எழுதுக அப்படின்னா அதுக்கு சரியான பதில் குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பின் உருவாகும் நிலம்தான் பாலை. அடுத்ததாக இந்த ஐவகை நில அமைப்புக்கான அந்த படங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம சரியான வார்த்தைகளை எடுத்து எழுதணும். முதல்ல வயல் இருக்குது, அடுத்து காடு, மலை, கடற்கரை, வறண்ட நிலம். அடுத்து படங்களை நில அமைப்புகளோடும் அவற்றின் பெயர்களோடும் இணைக்க. இப்போது முதல்ல இருக்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும். கடலும் கடல் சார்ந்த இடமும் வந்து என்னது அப்படின்னு சொன்னோம்னா நெய்தல். அதனால் கடலை அங்கேருந்து இங்கே நம்ம கடலுக்கு ஜாயின் பண்ணி அங்கேருந்து நெய்தலுக்கு ஜாயின் பண்ணணும். அடுத்து வறண்ட நிலப்பகுதி பாலை. சரியா? பாலைக்கான படம், பாலைக்கான பாலைன்னு எழுதப்பட்டு. காடும் காடு சார்ந்த இடமும் எது அப்படின்னு சொன்னோம்னா முல்லை. காட்டில் காடு முல்லை. அடுத்து மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. மலை, அடுத்து குறிஞ்சி முதலாவது இருக்குது குறிஞ்சி. அதுக்கடுத்து வயலும் வயல் சார்ந்த இடமும் வயல் படம். அடுத்து மருதம். இப்படி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம் அந்த நிலங்களுக்கான கருப்பொருட்கள், அதாவது கடவுள், மக்கள், தொழில், மலர், மரம், விலங்கு, பறவை, இசைக்கருவி எல்லாம் எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ கடவுள் குறிஞ்சி, முல்லை, மருதத்துக்கு முருகன், திருமால், இந்திரன். மக்கள் வந்து குறிஞ்சிக்கு குறவர், குறத்தியர், முல்லைக்கு இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர், மருதத்துக்கு உழவர், உளத்தியர். தொழில் வேட்டையாடுதல், கால்நடை தேன் சேகரித்தல், தேன் கிழங்கு சேகரித்தல். இங்கே கால்நடை மேய்த்தல், பழங்கள் சேகரித்தல், உழவு தொழில் மருதத்துக்கு. மலர் வந்து குறிஞ்சி குறிஞ்சி மலர், முல்லை முல்லை மலர், மருதம் மட்டும் தாமரையும் குவளையும்.
அடுத்து மரம் வந்து குறிஞ்சி மூங்கில் வேங்கை, கொய்யா மரம் முல்லை, காஞ்சி மருதம், இது வந்து மருதத்துக்கு. அடுத்து விலங்கு குரங்கும் மானும் குறிஞ்சிக்கு, முல்லைக்கானது கரடியும் முயலும், மருதத்துக்கு எருமை. அடுத்து பறவை மயிலும் கிளியும் குறிஞ்சிக்கு, முல்லைக்கு கிளி, அடுத்து நாரை. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இசைக்கருவி குறிஞ்சினா குறிஞ்சியாழ், முல்லை முல்லையாழ், மருதையாழ். படிப்பேன் எழுதுவேன் பக்கம் 144. அறிந்த இடம் அறியாத உண்மை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இருக்கிறத நம்ம எடுத்து எழுதணும். உலகின் மிக நீளமான இரண்டாவது கடற்கரை எது அப்படின்னா மெரினா, சென்னையில் இருக்கு இல்லையா அந்த மெரினா. அடுத்து மெரினா கடற்கரையின் நீளம் எத்தனை அப்படின்னா 13 கிலோமீட்டர். மெரினா கடற்கரை ஒரு இயற்கையான கடற்கரை, செயற்கை கிடையாது, இயற்கை. புனித ஜார்ஜ் கோட்டை வங்காள விரிகுடாவின் அருகே அமைந்துள்ளது. அடுத்து உலகின் மிக நீளமான கடற்கரை எதுனா அது அமெரிக்கா நாட்டில் இருக்குது. அடுத்து நெய்தல் மற்றும் பாலை நிலங்களுக்குரிய கருப்பொருட்கள். நம்ம வந்து முதல்ல குறிஞ்சி முல்லை மருதம் பார்த்தோம். இப்போ நெய்தலுக்கும் பாலைக்கும் பார்த்திங்கன்னா நெய்தலுக்கான கடவுள் வருணன், பாலை கொற்றவை, மக்கள் பரதவர், எயினர் எயிற்றியர், தொழில் மீன்பிடித்தல், ஆணிரை கவர்தல். நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், அதனால் அவங்களுக்கு தொழில் வந்து மீன்பிடித்தல். மலர் புன்னை மலர், கள்ளி இலுப்பை, மரம் மலர் தான் செங்காந்தல் மாறி இருக்குது. சரியா? மரம் மலர் செங்காந்தல், மரம் புன்னை. சரியா? செங்காந்தல் இன்னொன்று நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டின் மலர் வந்து கூட செங்காந்தல் தான். அடுத்து விலங்கு இங்கே மீன், இங்கே புலியும் யானையும். அடுத்து பறவை கடற்காகம் கழுகு. இசைக்கருவி விளரியாழ் பாலையாழ். மறக்காமல் இதை மாற்றிக்கங்க. மலர் வந்து செங்காந்தல், மரம் புன்னை மரம். எதுக்கு? நெய்தலுக்கான கருப்பொருள். இப்போ நானே செய்வேன். பாலன் பள்ளி செல்லும் வழியில் தனது நிலத்தை உழும் உழவரை கடந்து செல்கிறான் எனில் அவன் கடந்து சென்ற நிலம். நிலத்தை யார் உழுவாங்க அப்படின்னா வயலும் வயல் சார்ந்ததும் மருதம். அதனால் மருத நிலத்தை கடந்து சென்றிருக்கிறான். அடுத்து கழுகு புலி எயினர். இந்த கருப்பொருளுக்குரிய நிலம் எந்த நிலம் அப்படின்னா பாலை தான். பாலைக்கான பறவை தான் கழுகு. சரியா? அடுத்து நெய்தல் நிலப்பகுதியின் தொழில். நெய்தல் வந்து கடல் சார்ந்தது, அதனால் மீன் பிடித்தல் அது அவங்களுக்கு தொழில். அடுத்து தவறான கூற்றுகளை மருத நில மக்கள் பரதவர் மீனவர் அப்படின்னு போட்டிருக்காங்க, கிடையாது. சரியா? நெய்த நில மக்கள் தான் மீனவர், மீதி எல்லாமே சரி. இப்போ குறிஞ்சி நில மக்களின் தொழில் எது அப்படின்னா குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். அதனால் அங்கே என்ன தொழில் செய்கிறாங்கன்னா தேன் கிழங்கு சேகரித்தல், அது அவங்களுடைய தொழில். இப்போ மருத நிலத்தின் மலர் எது? மருத நிலத்தின் மலர் எது அப்படின்னு சொன்னால் குவளை மலர். கொய்யா மரம் எந்த நிலத்திற்குரியது அப்படின்னா கொய்யா மரம் முல்லை நிலத்திற்கானது. சரியா? காட்டில் கொய்யா பழம் இருக்கும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிடணும். முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். அடுத்து வேறுபட்ட ஒன்று, இங்கே வந்து குவளை, இலுப்பை, செங்காந்தல் என்பதெல்லாம் மலர்கள். எயினர் என்பதுதான் அந்த மக்கள், அதனால் அது மட்டும் வேறுபட்டது. அடுத்து பாலை நிலத்தின் பறவை எது அப்படின்னா கழுகு. சரியான இணை இதில் இடையரும் கால்நடை மேய்த்தல். இடையர் கால்நடை மேய்க்கிறாங்க, இதுதான் சரியான இணை. அதற்கான ஆன்சர்ஸை நீங்கள் விடைத்தாளில் ஷேட் பண்ணிக்கோங்க. இப்போது அதே சமூக அறிவியல் 4ஆம் வகுப்புக்கான மாதத் தேர்வு 2, அதற்கான விடை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பத்தியை கவனமாக வாசிச்சுக்கிடணும். வாசித்த பிறகு அதிலிருந்து நம்ம விடையளிக்கணும். குமுதா உழவர் திருநாளை கொண்டாட பாட்டியின் ஊருக்கு சென்றாள் எனால் அந்த திருநாள் சங்க காலத்தில் எப்படி கொண்டாடப்பட்டதுன்னா உழவர் திருநாள் வந்து அறுவடை திருநாளாக கொண்டாடப்பட்டது. அடுத்து இப்பகுதியில் குறிப்பிடப்படாத நிலப்பகுதிகள் என்ன நிலப்பகுதிகள்லாம் இல்லைன்னா குறிஞ்சி, முல்லை, பாலை. மருதம்க்கு நாரை, நெய்தலுக்கு என்னது பறவை அப்படின்னு சொன்னால் நெய்தலுக்கு கடற்காகம். இப்போ நெய்தலுக்கு மீன்பிடி தொழில் அப்படின்னா குறிஞ்சி, மலை அப்படி இல்லையா? மலையில் என்ன அவங்களுக்கு தேன் சேகரித்தல், கிழங்குகள் சேகரித்தல், இதுதானே அவங்களுடைய தொழில். அதனால் குறிஞ்சிக்கு தேன் சேகரித்தல். அடுத்து சங்க காலம் முதல் இன்று வரை பயிரிடப்படும் தானியங்களின் தொகுப்பு என்னது அப்படின்னு சொன்னோம்னா நெல், கரும்பு, திணை. இது நம்மளுடைய மாத தேர்வு 2க்கான விடைகள். கவனமாக அந்த பத்தியை வந்து வாசிக்கணும். வாசித்த பிறகு இந்த கேள்விகளுக்கான பதில் எழுதணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அறிமுகப்படுத்துங்க. எண்ணும் எழுத்தும் தொடர்பான அனைத்து வீடியோக்களும் நம்முடைய சேனலில் இருக்குது. தவறாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.